தம்பின்னு கூப்பிடுறது வேற. தம்பி நம்ம எல்லாத்தையும் கூப்பிடுறோம், வாடா தம்பி, உட்காரா தம்பி, எந்திரா தம்பி. அவன் நம்ம அண்ணன் நினைக்கணும், அது முக்கியம் ரொம்ப. அப்படி உங்களை யார் அண்ணன் நினைச்சான்னு தெரியல. எல்லாத்தையும் சக்கட்டு மடிக்கு வாடான்றாரு, போடான்றாரு, உட்காருன்றாரு. இதெல்லாம் இன்னைக்கு பேச நினைக்கல, தொடர்ந்து பல மேடைகளை பார்த்துட்டு வரேன் நான் mysskin பேச்சுக்கள். சமீபத்தில் அண்ணன் பாலா அண்ணனுக்கு வந்து 25th year கொண்டாட்டம். அங்கே பார்த்தா அவர் என்னமோ பெரிய குடியார மாதிரியும் படுத்து கிடந்தான் பாலா, அவன் தான் பாலா. இங்க வந்து இளையராஜா வந்து அவன் தான் இளையராஜா. யாரா நீ? நீ என்ன அவ்வளவு பெரிய அப்பாட்டாக்கிற tamil cinema ல? ஒண்ணுமே புரியல. ஒரு போலி அறிவாளி கூட சொல்லுவாங்க. அதாவது அன்னைக்கு மேடையில் உட்காந்தவங்களாம் மிக திறமையான அற்புதமான நம்ம மண் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் பண்ற இயக்குனர் அமீர் ஆகட்டும், வெற்றிமாறன் சார் ஆகட்டும், ரஜினி சார் ஆகட்டும், படங்களுக்கு வியாபாரிட்ட வந்து பர்கர் வியாபாரி உட்கார மாதிரி உலக சினிமாவில் வந்து காப்பி அடிச்சு படம் பண்ணி ஜெயிச்ச ஒரு போலி அறிவாளி mysskin. எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரிகமா ஒரு மேடையில வந்து ஒரு ஆணுறுப்பெல்லாம் சொல்லி பேசி ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா tamil cinema இயக்குநர்களை நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு கலைஞன். நான் எப்பயுமே ஷூட்டிங் ஸ்பாட்டு போனாலும் சரி, இயக்குனர் என்ன சொல்றதோ அதை நான் வந்து அப்படியே கேட்டு அனுப்பேன். ஒரு பிளாங்க் பேப்பர் மாதிரி போவேன், ஒரு களிமண் மாதிரி போவேன். என்னை எப்படி வேணா வடிக்கலாம், எப்படி வேணா எழுதலாம், எதையுமே நான் பண்ண மாட்டேன். என்ன என் கூட ஒர்க் பண்ண உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ப்ரொடக்ஷன் சைடு சரி, மற்ற விஷயம் ரொம்ப டார்ச்சர்லாம் பண்ணக்கூடிய ஆட்சி கிடையாது. ஏன்னா நம்ம கீழேருந்து வந்திருக்கோம், ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். tamil cinema, tamil சினிமாவையும் tamil cinema இயக்குநர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒருத்தன் தான். ஆனா அந்த மேடை எனக்கு வந்து ரொம்ப அருவருப்பா இருந்துச்சு. ஸோ mysskin அவர்களே, நீங்க தம்பியா இருக்கலாம், அண்ணன் இருக்கலாம், இல்லை என் ஒத்த வயதா இருக்கலாம். சினிமா அது சொல்லுவாங்கல்ல, உங்க அம்மா எங்க அம்மா இல்லை, சினிமாடான்னு. சினிமா இது.